தன்னுடைய கவிவரிகளோடு இன்றைய நிகழ்ச்சியினை நிறைவு செய்ய வருகிறார் நதுநசி. தீயினில் கருகிய தீபங்களே, நீங்கள் நாங்கள் நெஞ்சினில் சுமந்த சொந்தங்களே, ஈழ மண்ணில் எரியும் நெருப்பினில் வெந்து செத்து சாயும் தமிழர் எமக்காக கருகினீர். தாயும் சேயும் சேர்ந்தே சாவினை சுமந்த சோகம் நடந்த மண்ணில் விடுதலை ஒன்றே மூச்சு. எண்ணி பார்க்கிறேன், ஏன் இந்த தியாகம்? எப்படி சொல்லினும் கேட்காத நிலையில் காந்தி தேசம் என்பது கனவில் தான் நடக்கிறது, நினைவில் கூட அது அந்த நாட்டுக்கு இல்லை. அப்படி இருக்கும் போது எப்படி எண்ணெய் ஊற்றி உங்கள் உடலில் தீ மூட்டிக் கொண்டீர்கள்? தமிழர் துயரில் தான் உங்கள் மனங்கள் திகைத்து திணறிய போது தீயினில் எரிந்து பதிலானீரோ? விடுதலை போரில் முழு நீளத்திற்கும் பார்க்கிறேன், பத்தொன்பது பேர் கருகிய நிலை அறிந்தேன். முத்துக்குமார் எரிந்தது போக நெஞ்சினிலே மூட்டி விட்டது சோகத்தீயை என்றால் மிகையொன்று இல்லை. தேடி அறிந்திட ஆச்சரியம் அதிகம் இருக்கிறது. தீயினில் கருகிய தியாகத்தின் புதல்வர்கள் அதிகமுளர். சோகம் நெஞ்சை அடைத்திட திக்கித் திணறிய உணர்வின் தீர்வு பெற்ற விடுபட முடியாத இயலாமையின் வெளிப்பாடோ? அகிம்சை வழியில் திலீபனின் முயற்சி உடல் வாட்டி ஊனுருக்கி நீதி கேட்டும் தோற்றார். அன்னை பூபதியும் அப்படியே நடந்து தீர்வை பெற்றுவிடாது தோல்வியை பெற்றார். இப்படி இத்தனையும் மறந்து மீண்டும் ஒரு போர் தொடுத்தீர்கள், நீதி உமக்கு கிடைக்குமென. அழுதுவிட்டேன் எனக்குள். இந்த தியாகத்தினை எண்ணி நொந்து கொண்டு நீதி தூங்கியதை திட்டிவிட்டேன். விடுதலை தந்து அதனால் தனி நாடு அமைத்துவிட எந்த தீக்குளிப்பும் நடந்தேறவில்லை இங்கே. ஈழத் தமிழர் படும் துயரை தடுத்து நிறுத்திட, அவலத்தை தவிர்த்து உயிரை காத்திட இத்தனையும் மறுத்து பார்வையற்றுவிட்ட குருடர் போல் இருந்துவிட்டு இறந்து போகவிட்டார். துயரில் மூழ்கிய தமிழரை அந்த துயர் கண்டு துடி துடித்து போன தீயின் நாவில் எரிந்த தியாகத்தையும். இந்த உலகத்தில் நீதியும் தேவை, வழியில் தான் கிடைத்து விடுகிறது. வலியது வெல்வது நிச்சயம். வலிந்து உடல் எரித்து வலிந்து உதவி கேட்டும் செய்து விடாத அரசுகள் கொடூரம் செய்துவிட்டன. ஈழ விடுதலை போர் முடிந்து விட்டது. ஆனாலும் அந்த போரின் காரணம் இன்னும் தீராது. உலக அமைதி வேண்டும் என்று விட்டால் சமூகங்களுக்கிடையே அமைதி நிலவ வேண்டும். இது மறந்துவிட்டு ஈழத்தமிழர் வாழ்வை சிதைத்துவிடும் போரை தடுத்துவிட கேட்டது தவறோ? ஆனாலும் சோகம், அதிக தீயினில் கருகிய தியாகிகள் தமிழகத்தில் இருந்து தோற்றுவிட்டனர். ஈழத்தில் அப்படி யாரும் இல்லை. ஈழத்தமிழர் ஒருவர் தமிழகத்தில் நீராகிட. இவ்வண்ணம் அன்புடன் நதுநசி வந்து தன் கவிவரிகளை பகிர்ந்து இன்றைய பிரசவ களத்தை நிறைவுபடுத்தியிருக்கிறார்.